ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ABC malt தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். ABC malt வந்து அவ்வளோ உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பவரை வந்து அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிடாத குழந்தைங்களும் வந்து நல்லா புஷ்டி ஆகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ABC malt செஞ்சு டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா பாலில் கலந்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து நல்லா புஷ்டியாகவும் நல்லா சாப்பிட்டதுக்கு ஈக்குவலான நல்லா ஹெல்தி ப்ரோட்டீன் விட்டமின் சொல்லிட்டு எல்லாமே உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கிடைக்குங்க. இது வந்து நீங்கள் வந்து வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் வெளியில் வந்து கடைகளில் அதிக விலை கொடுத்து வாங்க தேவையே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த கெமிக்கலும் சேராத ABC malt வந்து ரெடி ஆகிடுங்க. அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். 1/4 கிலோ பார்த்தீங்க அப்படின்னா கேரட் எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ வந்து பீட்ரூட் எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ ஆப்பிள் பழம் எடுத்துக்கோங்க. இந்த மூணு தான் ABC, அதாவது apple, beetroot, carrot. Apple ABC மால்ட்டுக்கு தேவையான மூன்று பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள், பீட்ரூட், கேரட். அதான் ABC malt நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே 1/4 கிலோ அளவுக்கு ரேஷியோவுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாதாம் எடுத்திருக்கேன். நட்ஸ் வகைகளை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச நட்ஸ் வகைகளை குழந்தைங்க வந்து என்ன நட்ஸு சாப்பிடுவாங்களோ விரும்பி சாப்பிடுவாங்களோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்னோடய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் வந்து பாதாம் பருப்பு, அந்த பருப்பு வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நான் பாதாம் பருப்பு 100, முந்திரி பருப்பு 100 எடுத்திருக்கேன். அது வந்து தோலோடு சேர்த்து தான் செய்ய போகிறேன். தோலில் தான் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, அதனால் நான் அதை சேர்க்க போகிறேன். காஞ்ச முந்திரி பருப்பும் எடுத்திருக்கேன். கருப்பு திராட்சை, காஞ்ச முந்திரி பழம் எடுத்துக்கோங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ரத்தத்தை வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு உதவுது. அதே மாதிரி 100 வந்து முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். வாசத்துக்காக நான் ஒரு 6-7 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட் அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மூணையும் மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதே சமயத்தில் நம்மளுக்கு கேரட், பீட்ரூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இதில் வந்து அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல குழந்தைங்களின் கண் திறன் பார்வைக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பிளட்டு வந்து சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கும். அதே அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க எனர்ஜெட்டியாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ரெண்டு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அந்த காஞ்ச திராட்சையை போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க. இந்த மாதிரி காஞ்ச திராட்சை போட்டோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க.
இது வந்து தனியாக எடுத்துடலாம். இப்போ வந்து நல்ல ஒரு ஹீட்டாக வந்து அலுமினிய பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நாம் வந்து அரைச்சி வச்சுருக்க ஃபைன் பேஸ்ட்டு அதில் வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்க சேர்க்க உங்களுக்கு நேரம் வேஸ்ட் ஆகும். தண்ணி வந்து வத்துற அளவுக்கு வந்து உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்ட ஃபைன் பேஸ்ட்டை மட்டும் இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஆப்பிள், பீட், கேரட் மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து முதல்ல வேந்துடணும். அது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நாம் வந்து பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய் மூணையும் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக வந்து ஒரு மிக்சிங் ஜாரில் போட்டு நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிடும், வேஸ்ட் ஆகிடும். நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம வச்சுருக்கோம். கையை விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து தெரிச்சு ஃபுல்லாக வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால் நல்லா கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு இந்த மாதிரி கை விடாமல் நீங்கள் கிளறி விட்டுட்டா மட்டும்தான் அந்த காய்கறிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வரும். நீங்கள் கையை விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக தெரித்து இருக்கிற காய்கறிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 நட்ஸ் வகைகளையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அதையும் திரித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காய்கறியோடு நம்ம போட்டுடுறோம். இப்போ வந்து ABC மால்ட்டுக்கு வந்து நல்லா வந்து இது எல்லாமே நல்லா வேகணும். நீங்கள் வேகாமல் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது கரெக்டான பதம் கிடைக்காது. இப்போ வந்து நல்லா வெந்துடணும். எந்த குழந்தைங்க சாப்பிடலை அப்படின்னா இந்த இது கொடுத்துட்டு இந்த ABC malt வந்து ரெடி பண்ணி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு நிகராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன், விட்டமின், கால்சியம் சொல்லிட்டு எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிடும். அதனால் இந்த மாதிரி ABC மால்ட்டை நீங்களே ஈஸியாக வீட்டிலே ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அதோட நிறம் வந்து நல்லா மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கே சேஞ்சஸ் தெரியும். அது மட்டும் இல்லைங்க, ப்ரெஷர் சுகர் உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா இது டெய்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான நரம்புகளுக்கு தேவையான சத்து வந்து இதில் கிடச்சிடும். இது வந்து என் குழந்தைங்க வந்து நாட்டு சக்கரை வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நான் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். ஆனால் நாட்டு சக்கரை சிறந்தது. இது வந்து ஒயிட் சுகர் பார்த்தீங்க அப்படின்னா கால் கிலோவுக்கு கால் கிலோ தான் சேர்க்கணும். ரேஷியோ படி கால் கிலோ காய்கறிகள் எல்லாத்துலேயுமே எடுத்திருக்கேன். அதே மாதிரி கால் கிலோ சர்க்கரை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு கூடுதல் சர்க்கரை வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூடவும் சேர்த்துக்கலாம். இது நாட்டு சர்க்கரை சேர்க்கறது நல்லது. இப்போ நாம் வந்து சர்க்கரை சேர்த்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் பழைய ஸ்டேஜுக்கு போகாது. மெல்ட் ஆனதுக்கப்புறமா நல்லா வந்து நம்ம கிண்ட கிண்ட வந்து அதில் இருகல் மாதிரி ஏற்பட்டுரும். இது பார்த்தீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட் ஹல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட் ஹல்வாவை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து காய்கறிகள் மட்டுக்குமே பார்த்தீங்க எனக்குன்னா அரை மணி நேரம் ஆச்சு. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா அது நல்லா மெல்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உருகி மறுபடியும் செட் ஆகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் இதை வந்து செஞ்சு முடிக்கவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.25 மணி நேரம் கரெக்டாக எனக்கு ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கிளறிட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து போட்ட உடனே வந்து மெல்ட் ஆகி மறுபடியும் வந்து நல்லா வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காது, உங்களுக்கு வந்து கரெக்டான பதம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சர்க்கரை எல்லாமே வற்றி அந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான ABC malt தயாரிக்க தேவையான பொருள் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் அப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதில் வந்து நாம் வந்து எவ்வளோ அது நல்லா வெந்துருச்சுன்றதுக்கு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஆவி பறக்கும் அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், லைட்டாக நான் கையை விட்ட உடனே பாருங்கன்னா நல்லா வந்து ஆவி பறக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நல்லா மாற்றிடுங்க. இது நல்லா சுத்தமாக வந்து தண்ணிலாம் வற்றுனதுக்கு அப்புறம் தான் பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றணும். தண்ணி வற்றாமையே நீங்கள் வந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கரெக்டான பதம் கிடைக்காது. அதனால் நல்லா வந்து தண்ணிலாம் வற்றி இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு நல்லா வந்து உங்களுக்கு திரண்டு வரணும். பார்த்தீங்க அப்படின்னா எந்த கொஞ்சம் கூட நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, கையை வச்சு மட்டும் தான் கிண்டிக்கிட்டு இருக்கோம். நாம் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காதனால அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா தான் அடி பிடிக்காது. நம்மளுக்கு தேவையான கரெக்டான பதத்தில் வந்து அல்வா பதம், இந்த அல்வா பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது நாமளே ரெடி பண்ணுறதுனால எந்த வித கெமிக்கல், எந்த வித வந்து கெமிக்கல் அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்க்காம நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது நல்ல ஆரோக்கியமான ABC malt ready ஆகிடுங்க. இது கொஞ்சம் நேரம் எடுத்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எந்த கெமிக்கலும் சேர்க்க
ABC malt நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நல்லா பார்த்தீங்க அப்படின்னா திரிச்சு ஜல்லடை போட்டு நல்லா அரைத்து எடுத்துட்டீங்கன்னா ABC malt ready. இது வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து குழந்தைங்களுக்கு பாலில் கலந்து கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.